அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. அனாவசியமான கோபத்தின் மூலம் விரோதம் அதிகரிக்கும். மனைவியிடம் மனமிட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. சந்திரனுடைய நகர்வுகள் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கார். மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கலாம். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெறும். பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. செய்கின்ற தொழிலில் சின்ன ஒரு தேக்கம் ஏற்படும். வேலை இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இடமாறுதல் உண்டாகலாம். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. மாணவர்கள் சிறப்பாக படித்து ஆசிரியருடைய பாராட்டை பெறுவாங்க. ஜவுளி கடை தொழிலில் சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் 9வது இடத்துல இருக்காரு. புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனைவி மக்களின் ஆதரவு உங்களுடைய மனதிற்கு நிம்மதி தருவதாக இருக்குது. ராகு 10ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உற்சாகத்தை பெற்றுத்தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. சொத்து நில சம்பந்தமான வழக்குகளை நீங்கள் சந்திக்க நேரலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி, தொழில் ஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு மற்றவர்களால் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகலாம். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கடும் முயற்சிக்கு பின்னர் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீடு வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கும் பணியில் நீங்கள் ஈடுபடுவீங்க.
மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான ஒரு பணிகளை செய்து பாராட்ட பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. எல்லோருமே நட்புடன் பழகுவாங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நடந்து முடியும். கலைத்துறையில் பழகும் மனிதர்களின் வார்த்தைகள் நம்புவதும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமயத்தில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நிலவி வந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாக இருக்குது. யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்னர் யோசனைகள் ஆலோசனைகள் செய்து கொடுக்க வேண்டும், இது நல்லது. மாணவர்களுக்கு அவசரப்படாமல் நிதானமாக உங்களுடைய மனதில் பதியும்படியான பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய திறமை வெளிப்படலாம். மிருகசீரிசம் 3-4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வார விருந்து விழா என்று சென்று வருவீங்க. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக மறையும். தம்பதிகளுக்கிடையே உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நிலவக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு பிந்தைய நிலை மாறி முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய பைசாவுக்கு புரோஜனமான இல்லாத காரியங்களுக்காக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். சிலருக்கு கையிருப்பு குறைந்து பண தேவைகள் அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்கு வன்மையினால் பொருளாதார உறவுல முன்னேற்றம் ஏற்படும். பூஜை வழிபாடு தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே விரைவாக நடைபெறலாம். வெளியூர் வெளிநாடு பயணங்களின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அரசு அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் நன்மைகள் ஏற்படும். பணிபுரிவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்க வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல செய்திகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு திறன் மேம்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். முன்னேற்றங்களால் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. உறவினர்கள் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு விரிவாக்க நடவடிக்கைகள் மூலம் வருமானம் பெருகக்கூடியதாக இருக்குது. கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை நீங்கள் அதிகரிப்பீங்க.
புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் அரசு துறையின் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரலாம். சில விஷயங்களில் சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டுவாங்க. இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ணும் நேரம் இருக்காது. விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுடைய வீட்டில் சந்தோஷம் பெருகும். சினிமா மால்களில் உங்களுடைய பொழுதுகளை நீங்கள் கழிக்கக்கூடியதாகவும் செலவுக்கு குறைவு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்படலாம். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் வந்து சேரும். பணிபுரியும் இடத்துல எப்பொழுதுமே பணம் விஷயம் தொடர்பான சிந்தனையுடன் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் லாபம் ஈட்டக்கூடியதாகவும் பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பங்குதாரர்கள் மூலம் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படலாம். அழகு நிலையம் வைத்திருப்போர், வியாபாரம் செய்வோர், ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்வோருக்கு சிறப்பான ஒரு வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்தகங்கள் மீதும் வாசிப்பு மீதும் அதீத ஆர்வம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுற்றத்தார்களுடைய அன்பு ஆதரவு காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். இல்லத்துணையோடு இனிமையாக பேசி பழகுவீங்க. வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள், வங்கி தொழில் ஆகியவை ஈடுபடுபவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சி பெறுவாங்க. கமிஷன் ஏஜென்சி, பெட்டிக்கடை, வட்டி தொழில் என அனைத்திலுமே உங்களுக்கு அபிவிருத்தி, தொழில் விருத்தி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தனியார் துறை உத்தியோகத்தில் பணி மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் சற்று முயற்சி செய்தால் உங்களுக்கு பெரிய அளவில் வர்த்தகம் செய்ய முடியும். ஷேர் மார்க்கெட் துறையில் பெரும் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு வங்கி பங்குகள் மூலம் நல்ல ஒரு லாபம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் விளையாட்டில் திறமை காட்டுவாங்க. பித்தம் சம்பந்தமான தலை சுற்றல், தொண்டை புண் ஆகியவை ஏற்பட்டு நீங்கும். இயன்றவரை தினமும் காலை நேரங்களில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவதன் மூலம் உங்களுக்கு சிக்கல்களில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதியில் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. உறவினர்களிடையே நீங்கள் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் வழக்கமான நிலை காணப்பட்டாலும் சலுகைகள் எதையும் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்கள். வியாபாரத்தில் விற்பனை மந்தமாக இருக்குது. எதிர்பார்ப்பதை விடவும் உங்களுக்கு லாபம் குறைவாகவே கிடைக்கும்.
கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் மந்தமான ஒரு நிலை இருப்பதால் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி குறையக்கூடியதாக இருக்குது. வேலைக்கு சென்று வரும் பெண்கள் அலுவலகத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.